Raja Raja சோழனுக்கு பல்வேறு சிறப்பு பெயர்களும் உண்டு. அவை கேரளாந்தகன், சிங்களாந்தகன், சத்திரி சிகாமணி, உய்ய கொண்டான், சயங்கொண்ட சோழன், மும்முடி சோழன், ராச வினோதன், நித்த வினோதன், சோழேந்திர சிம்மன், ராஜேந்திர சிம்மன், சோழ மார்த்தாண்டான், ராஜ மார்த்தாண்டான், பெரிய பெருமாள், பெரிய தேவன், நிகரிலி சோழன், உலகளந்தான், இரண்முக பீமன், ராச கண்டியன், ரவிகுல மாணிக்கம், அருண்மொழிவர்மன், அருண்மொழி தேவன் போன்ற அனைத்து விருது பெயர்களையும் தனது வெற்றியாலும் ஆட்சி திறத்தாலும் பண்பு நலத்தாலும் சமய ஈடுபாட்டாலும் பெற்றுள்ளான். தரணியிலே பார்போற்றும் வேந்தன் ராஜராஜ சோழனின் 1033வது சதய விழாவிற்கு திருமுறை கண்ட அருண்மொழி தேவன் என்னும் தலைப்பில் பெண்ணாகிய நான் பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. சுந்தர சோழனுக்கும் வானவன் மாதேவிக்கும் மகனாக பிறந்தவர். அந்த திருமாலே அவதாரம் செய்தது போல் கையில் சங்கு சக்கர ரேகையுடன் சதய நட்சத்திரத்துடன் பிறந்தவன் மாமன்னன் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனின் தோற்றப்பொழிவு காண்போரை கவர்ந்திழுக்கும், பார்ப்போரை வியக்க வைக்கும். அழகும் திருவும் அமைந்த பாதம், திண்மையும் வன்மையும் சேர்ந்த கால்கள், ஆற்றலும் இயக்கமும் அமைந்த வல்லிடை, அரையில் பட்டாடை, வயதிற்கேற்ற சிறு தொந்தி, உரம் நிறைந்த மார்பு, அகன்ற தோள்கள், இரும்பு சலாகை கைகள், அன்பும் பண்பும் பக்தியும் அருளும் கூப்பிய கைகள், திண்ணிய கழுத்தில் காரை அணிகள், அறிவும் ஆற்றலும் நிறைந்த மதிமுகம், வான்பிறை நெற்றி, எழுப்பு மூக்கு, வள்ளை காதுகள், தோளில் தோயும் குண்டலங்கள், கொவ்வை செவ்வாய், கொடுவாளல்ல தேள் கொடுக்கும் மீசை, சற்றே நொசித்த வலது முழங்கால், தமிழருக்கே உரிய நிறம், நெடிதுயர்ந்த தோற்றம். இதுதான் தமிழகத்தின் மொய்த்த வளர் பேரழகு, மாண்பின் இலக்கணம். இத்தனை அழகையும் ஒருங்கே பெற்றவன் எம் மன்னன் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனுக்கு பல்வேறு சிறப்பு உண்டு. அவை கேரளாந்தகன், சிங்கராந்தகன், சத்திரி சிகாமணி, உய்ய கொண்டான், சயங்கொண்ட சோழன், மும்முடி சோழன், ராச வினோதன், நித்த வினோதன், சோழேந்திர சிம்மன், ராஜேந்திர சிம்மன், சோழ மார்த்தாண்டான், ராஜ மார்த்தாண்டான், பெரிய பெருமாள், பெரிய தேவன், நிகரிலி சோழன், உலகளந்தான், இரண்முக பீமன், ராச கண்டியன், ரவிகுல மாணிக்கம், அருண்மொழிவர்மன், அருண்மொழி தேவன் போன்ற அனைத்து விருது பெயர்களையும் தனது வெற்றியாலும் ஆட்சி திறத்தாலும் பண்பு நலத்தாலும் சமய ஈடுபாட்டாலும் பெற்றுள்ளான். அந்தகன் அல்லது காலன் போன்ற யமனின் பெயரினை தனது ஆற்றலுக்கே உரிய பெயராக பெற்றுள்ளான். ராஜராஜன் நம்பியாண்டார் நம்பியை கொண்டு அப்பர், சுந்தரர், சம்பந்தர் பாடிய தேவார திருமுறைகளை தில்லை கோவில் மறைவிடத்திலிருந்து மீட்டு தொகுத்து திருமுறைப்படுத்திய தமிழ் சிவபக்தனாவான். இந்த தேவார திருமுறைகளை thanjai periya kovil இல் உரித்தாக்க 48 பேர் தேவார பாடுவோரையும் உடுக்கை கொட்டி மத்தளம் வாசிக்க 2 பேரையும் பணியமர்த்தினார். பிறகு 170 மாணிகளும் 6 கணக்கர்களும் 12 கீழ்கணக்கர்களும் 4 பண்டாரிகளும் பணியமர்த்தப்பட்டு சொற்றமிழ் பாடி சிவனை வழிபட்டு வந்துள்ளனர். சைவ சமய குரவர்களான அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகியோரின் உருவச் சிலையை thanjai periya kovil இல் நிறுவி அவர்களுக்கும் விழா பூஜைகள் என சிறப்புறச் செய்தவன் மாமன்னன் raja raja cholan. thanjai periya kovil ஐ சைவ சமய இலக்கியமாக வடிவமைத்து காட்டியவன் மாமன்னன் raja raja cholan. thanjai periya கோவிலுக்கும் பல்வேறு சிறப்பு பெயர்களும் உண்டு. அவை பெருவுடையார் கோவில், ராஜராஜீஸ்வரம், பிரகதீஸ்வரர் ஆலயம். thanjai periya kovil இல் 2 வாயில்கள் உள்ளன. அவை கேரளாந்தக நுழைவாயில், ராஜராஜ நுழைவாயில். கேரளாந்தக நுழைவாயிலானது சற்று உயரமாகவும் அகலம் குறைவாகவும் இருக்கும். ராஜராஜன் நுழைவாயிலானது சற்று அகலமாகவும் உயரம் குறைவாகவும் இருக்கும். பக்கவாட்டில் உள்ள அணுக்கள் திருவாயில் வழியாக கருவறைக்கு செல்லலாம். நந்தி மண்டபம். இங்கே மிக பெரிய நந்தி ஒன்று உள்ளது. இது நாயக்க மன்னர்களின் கொடை. இதன் எடை 25 டன் ஆகும். 2 லட்சம் டன் கற்களை கொண்டு 216 அடி உயரமுள்ள மலையாகவே உருவெடுத்தது thanjai periya kovil. 6 அடி உயரமும் 54 அடி சுற்றளவும் கொண்ட ஆவுடையார். 13 அடி உயரமும் 23 அடி சுற்றளவும் கொண்ட லிங்கம் தனித்தனியாக செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது. பெரிய கோவிலில் விமானதள அடுக்குகள் 13. மாதம் ஒரு முறை தனது பிறந்த நட்சத்திரமாகிய சதயத்தன்றும் கார்த்திகையில் கார்த்திகை நட்சத்திரத்தன்றும் கோயிலுக்கு வந்து சிவனை வழிபடுவது இவரது வழக்கம். இவருக்கு மிகவும் பிடித்த எண் 13. இக்கோயிலை சுற்றி மதில் சுவர் 28 அடி உயரமும் கிழக்கு மேற்காக 800 அடி நீளமும் வடக்கு தெற்காக 400 அடி அகலமும் கொண்டு மதில் சுவரில் நந்தி உருவங்கள் வைக்கப்பட்டுள்ளன. அரசின் செயல்பாடுகள், அறிவிப்புகள், கொடை, ஆட்சி முறை, வரி விஷயங்கள் போன்றவை கோயிலில் உள்ள கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. தமிழ் பண்பாடு, கலைத்திறமை போன்றவற்றை நாடு அறியவும் வேற்றுமொழி கலாச்சாரம் உட்புகுவதை தடுக்கவும் ராஜராஜன் இக்கோயிலை பயன்படுத்திக் கொண்டான். சோழர் காலத்து இலக்கியம், அரசியல், வாழ்வியல் முறைகள், பொருளாதாரம், கலைகளின் வளர்ச்சி போன்றவற்றை பெரிய கோவிலின் வாயிலாக அறிய முடிகிறது. thanjai periya kovilil நாட்டியக்கலை மிக மேன்மையாக வளர்க்கப்பட்டிருந்தது. தினமும் தேவார பாடலோடும் வாத்திய இசையோடும் பண்ணோடும் பறை கொட்டியும் நாட்டியம் என்னும் மாடற்கலை ஈசனுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இதில் 400 ஆடர் மகளிர்கள் பணியமர்த்தப்பட்டனர். ஆடல், பாடல், நடனம், நாட்டியம் போன்ற இசை மழையில் நனைந்த திருக்கோயில் என்றால் அது thanjai periya kovil தான். கருவறையில் 81 நாட்டிய சிற்பங்களை இடம்பெறச் செய்தவன் மாமன்னன் raja raja cholan. சோழர் கால ஓவியங்களும் சிற்பங்களும் உயிரோவியம் பெற்றவையாக காணப்படும். எனவே திருமுறை கண்ட அருண்மொழி தேவன் என்பது எம் மன்னன் ராஜராஜ சோழனுக்கே உரித்தானது உரித்தானது என்று சொல்லி வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.